Hi friends, welcome back to REVAS World. இன்றைக்கி நம்ம ரிவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு சட்னி ரெசிபி தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தேங்காய் இல்லை அப்படின்னா இந்த சட்னியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சட்னி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, வேர்க்கடலை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு ஒன்னேகால் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு தான் நம்மளுக்கு மெயினான ஒரு இன்க்ரீடியன்ஸ் வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா காஞ்ச மிளகா, காஞ்ச மிளகா இல்லை அப்படிங்கிறனால நான் வந்து அரைச்சி வச்சுருந்தேன். ஸோ அதை எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக புளி, ஒரே ஒரு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு பூண்டு பல் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வறுக்க போகிறோம். அந்த அளவுக்கு நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ உளுத்தம்பருப்பும் வேர்க்கடலை இந்த ரெண்டையுமே சேர்த்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலையும் உளுத்தம்பருப்பையும் நல்லாவே நம்ம வறுத்துக்கணும். அப்போ தான் அந்த பச்சை வாசனை இல்லாமல் அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். ஏன்னா நல்லா வறுப்படலை அப்படின்னா அந்த பச்சை ஸ்மெல் வந்துச்சு அப்படின்னா அந்த சட்னிக்கு நல்லா இருக்காது. ஸோ அதனால் நல்லாவே வறுத்துக்கிட்டேன். இது வறுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் இதை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு கூட நீங்கள் மற்ற பொருளை வந்து வதக்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இது கூடயே சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நான் இது கூடயே பார்த்தீங்கன்னா வெங்காயம், புளி, பூண்டு இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வெட்டி வச்சிருக்கிற தக்காளியவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது வதங்குறதுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னாலுமே இன்னுமே சீக்கிரமாகவே நல்லா வதங்கி வந்துடும். ஸோ நீங்கள் இப்போ சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் லாஸ்ட்டில் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ என்கிட்ட காஞ்ச மிளகா இல்லை அப்படிங்கிறதுனால காஞ்ச மிளகாவை அரைச்சி வச்சுருந்ததை நான் இப்போ சேர்த்துருக்கேன். சப்போஸ் நீங்கள் காஞ்ச மிளகா சேர்க்குறீங்கன்னா நீங்கள் ஸ்டார்டிங்லேயே காஞ்ச மிளகாவை வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு சட்னி தண்ணி ஊற்றி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சட்னியை வந்து தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக வந்து கடுகு, அப்புறம் உளுத்தம்பருப்பு இந்த ரெண்டையுமே சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதில் சின்ன வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசாக சாப் பண்ணிட்டு அதை வந்து சேர்த்து நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். சப்போஸ் சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை இருந்துச்சு அப்படின்னா கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. இப்போ நான் கருவேப்பிலை சேர்க்கலை. ஸோ வெங்காயம் மட்டுமே நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா அரைச்சி வச்சிருக்கிற சட்னியை இதில் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா ஒன்ஸ் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா அதுக்கப்புறமா வந்து நம்ம ஹீட் பண்ணோம் அப்படின்னா நம்ம போட்டிருக்கக்கூடிய உளுத்தம்பருப்பு, இதெல்லாம் சேர்ந்து நம்மளுக்கு வந்து சட்னியை கெட்டியாக்கிரும் இல்லையா, அதனால நம்ம வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து சட்னியை ஊற்றிட்டு தண்ணி எவ்வளோ வேணுமோ டக்குன்னு ஊற்றிருங்க. அதையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ அவ்வளோதான். ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா சட்னி வந்து ரெடி ஆயிரும். இந்த சட்னி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.